Welcome to Ufra creation channel. நான் ஒரு புது நியூ சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த சேனலோட நோக்கம் வந்து என்னன்னு தெரியுமா? ஜீரோலேருந்து ஹீரோ ஆவது எப்படி? இப்போ நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் பார்த்தீங்களா? இப்போ இருந்து நான் எப்படி ஜீரோலேருந்து எப்படி ஹீரோ ஆக போகிறேன். ஸோ அதனால் டே பை டேயாக ஒவ்வொரு வீடியோவாக அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரெசின் ஆர்ட் ஒர்க்கோட வீடியோவும் வரும். ரெசின் ஆர்ட் ஒர்க் எப்படி பண்ணுறது அப்படி டே பை டேயாக ஒவ்வொரு கிளாஸாக நடத்தப்படும். ஸோ நிறையா நீங்கள் பே பண்ணி அமௌண்ட் பண்ணி அமௌண்ட் கட்டி படிப்பீங்க. ஸோ நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே சொல்லித்தரேன். ஸோ உங்களால் முடிஞ்ச அளவு அதிக பேர்த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நீங்களே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதே லைக் அண்ட் கமெண்ட் பண்ண சொல்லிடுங்க. நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது தான் நான் அடுத்தடுத்த வீடியோ வந்து போட முடியும். ஸோ உங்கள் சப்போர்ட் எனக்கு தேவை. இன்றைக்கி ஆரம்பித்த டேட்டு வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாதத்தில் ஆரம்பிச்சிருக்கேன். இந்த இயர்க்குள்ளே சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து ஃபுல்லாக வீடியோ போட்டு நிறையா சப்ஸ்கிரைப் பண்ண நிறையா சப்ஸ்கிரைப் வந்து அச்சீவ் பண்ணணும். ஸோ உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ரெசின் ஆர்ட் ஒர்க்கை வந்து சொல்லித்தரேன். உங்களுக்கு ஏதாவது ரெசின் ஆர்ட்டில் கீ செயின் பண்ணுறதோ இல்லை டாலர் பண்ணுறதோ எது வேணாலும் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ணி நான் டிஸ்கிரிப்ஷனில் எல்லா நம்பர் எல்லாமே போட்டுருவேன். நீங்கள் வந்து பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோ மட்டும் போட மாட்டேன், ரெசின் வீடியோ மட்டும் போட மாட்டேன். ஃபன், என்டர்டெயின்மெண்ட், விலாக்ஸு எல்லாமே போடுவேன். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உங்களால் முடிஞ்ச சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பண்ணிவிட்டு என்ன நான் பார்த்துட்டு என்ன சொல்லிடுவேங்க, ஃபஸ்ட்டு பார்க்குற ஒரு பார்க்குற எல்லா விதத்துக்குமே ஒரு ப்ளூ கலர் சீட் போட்டு ஒரு கீ செயினை வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்கலாம். அவங்க அவங்க ஃபோட்டோ போட்டு நம்ம கீ செயின் வந்து கொடுக்கலாம். சரிங்களா? உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கீ செயின் வந்து குலுக்கல் முறையில் யாராவது ஒரு ஆளுக்கணும், அதுவும் குலுக்கல் முறையில் லைவாக பார்க்கப்படும். சரிங்களா? சரிங்க நண்பர்களே, நம்ம நாளையிலேருந்து வீடியோ போட ஆரம்பிச்சிருவோம். இன்றைக்கி வந்து welcome video. So ஏதாச்சும் நான் வந்து மாற்றணுன்னா நீங்கள் ஓப்பனாக சொல்லிடுங்க. இந்த மாதிரி பேசுங்கண்ணா, இந்த மாதிரி பேசுங்கண்ணா நான் க்ளீனாக வந்து உங்களுக்கு மாற்றி நான் வந்து அந்த மாதிரி வீடியோ போட்டுறேன். ஏன்னா இப்போ தான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன்னா, ஸோ எப்படி எப்படி யூடியூப்பில் என்னென்ன எப்படி எப்படி வீடியோ போடணும் எதுவும் தெரியாது. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து எல்லாமே ட்ரூவாக தான் சொல்கிறேன், ஓப்பனாக பேசுகிறேன். ஸோ எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ் நண்பர்களே. Thank you நண்பர்களே.